Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான ஜிக்ரை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம உலகத்தில் இந்த ஒரு பிரச்சனையில் மாட்டாத குடும்பங்கள் அப்படின்னு சொன்னால் யாருமே அதுக்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தினால ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து பிரிஞ்சிருக்கு. ஒரு கணவன் வந்து மனைவி மேலே வெறுப்பு உண்டாகி அவங்கள விட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மாமியார் மேலே கோவப்பட்டு மருமகள் வந்து வீட்டை விட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, சின்ன வயசுலேருந்து க்ளோஸாக இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனால அவங்க வந்து பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் இன்றைக்கி அதிகமான முறையில் இந்த பிரிவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான முறையில் நடக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஒரு உன்னதமான ஒரு ஜிக்கரை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லணுன்னா, இப்போ என் கணவர் வந்து என்னை விட்டு போயிட்டாங்க, என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, என்னைய வந்து அவங்க வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க இப்படின்னு நினைக்கக்கூடிய மனைவிமார்களாக இருந்தாலும் சரி, இல்லை என் மனைவி என்னை என் கூட வர மாட்டேன்றாங்க, எங்கள் வீட்டில் வந்து இருக்க மாட்டேன்றாங்க, போய் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, இல்லைனா வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு வழியில் வந்து அவங்க வந்து வெறுப்பை காட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார் ஒருத்தர் இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஜிக்கரை வந்து கரெக்டான முறையில் விடாமல் ஓதிக்கிட்டே வராங்களோ, அவங்க யாரை நினச்சி ஓதுறாங்களோ அவங்க திரும்பவும் அவங்கக்கிட்ட வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு உன்னதமான zikr. இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும், கெட்ட விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்திடக்கூடாது. அதாவது மாமியார் வந்து மருமகள் மேலே அன்பாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், பாசமாக இருக்கணுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஒரு கணவன் வந்து மனைவி என் கூட இருக்கணும், ஒரு மனைவி வந்து என் கணவன் என் கூட இருக்கணுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் மேலே வந்து ஒரு பிரியம் ஏற்பட்டு யாராவது ஒருத்தரை வந்து நாங்கள் லவ் பண்ணுறோம், அதனால் லவ் பண்ணுற பொண்ணு வந்து என் கூட பேசணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இது அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நியாயமான விஷயம், நியாயமான கோரிக்கை. குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் மன ரீதியாக ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த zikr ஓதுறது மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் யாரை நினச்சி ஓதுறீங்களோ அவங்க உங்ககிட்ட வந்துடுவாங்க. சரிங்களா? இப்போ அந்த ஜிக்ரை பார்க்கலாங்களா? ஸ்க்ரீனில் நான் இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாகின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹக்கீம். ஸோ இதுதான் அந்த ஜிக்ரு. இந்த ஜிக்கரை வந்து தினசரி பதினோரு முறை விடாமல் ஓதிக்கிட்டே வரணும். பதினோரு முறை ஓதுனதுக்கப்புறம் யார் வந்து உங்ககிட்ட பிரியமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி மறக்காமல் வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. தினசரி விடாமல் இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் யாருக்காக இந்த ஜிக்கரை வந்து ஓதிக்கிட்டே வந்தீங்களோ அந்த நபர் வந்து நீங்களே விட்டாலும் அவங்களும் உங்களை விடாத அளவுக்கு உங்கள் மேலே வந்து பிரியமாயிடுவாங்க. இது வந்து அனுபவபூர்வமான ஒரு உண்மையான விஷயம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்து இந்த ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய zikr சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.